விவசாயிகளே, இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் எண்ணெய் கரைப்பான். அதாவது நம்ம கடலெண்ணெய், தேங்காய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், பருத்தி எண்ணெய் அனைத்து எண்ணெய்களையும் தண்ணியில் கலக்கும்போது தண்ணி க கரைஞ்சி பாலாட்டம் மாறிடும். எண்ணெயை வந்து தண்ணியில் கலக்க கலக்க வைக்கக்கூடிய லிக்யூட் இதுதாங்க. இதை வந்து நம்ம இப்போ ஏன் நம்ம பயன்படுத்துகிறோம்னா, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இயற்கை விவசாயம் ஏழு எட்டு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிற இயற்கை விவசாயம், அதில் வந்து புண்ணாக்கு தான் அதிகமாக புண்ணாக்குக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ புண்ணாக்கு குடிக்கையிலேயே அவ்வளோ சத்து இருக்கும்போது அந்த புண்ணாக்குலேருந்து பிரித்து எடுக்கக்கூடிய எண்ணெய் கொடுத்தா எவ்வளோ சத்து இருக்குது அப்படின்னு தாங்க நம்ம யோசிச்சு இப்போ நான் ஒரு நாலஞ்சு வருஷமாக இப்போ இந்த எண்ணெய் கரைசல் வீடியோவை பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். இந்த எண்ணெய் கரைசலை பயன்படுத்திகிட்டு இருக்கிறேன். நம்ம logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனல்லையும் நான் இதுக்கு முன்னாடியெல்லாம் எண்ணெயை பயன்படுத்துனது பூராமே நான் போட்டிருக்கேன். ஏன் எண்ணெயை வந்து இந்த கரைசல் கொடுத்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெயை வந்து நூறு பர்சன்ட் உடைக்கணும். அதாவது எண்ணெயை வந்து தண்ணியில் கலக்கும்போது தண்ணியில் மாறணும், மேலே முதக்கக்கூடாது. ரெண்டாவது எண்ணெய் வந்து தண்ணியில் கலக்கும்போது வெள்ளை வெள்ளையேர்னு வரணும், மேலே மஞ்சளாட்டம் திப்பி திப்பியாட்டம் முதக்கு. நம்ம காதி சோப்பு, சீயக்காய், பூந்திக்காய், கொத்தவரங்காய், இந்த மாதிரி இன்னும் ஒன்று ஒன்றில் கோழி முட்டை, இதில் எல்லாத்துலேயும் நம்ம கரைச்சி பார்த்தாச்சு, எண்ணெய் கரையிறதில்ல. அது ஒரு நாள் வச்சுருந்து கூட நான் பார்த்துட்டேன், அந்த மேலே எண்ணெயாட்டம் மஞ்சளாக முதக்குது. அப்படி அந்த மஞ்சளாட்டம் முதக்கிறத எடுத்து நம்ம செடி மேலே ஸ்ப்ரே பண்ணணும்னா அந்த செடி ஒளிச்சேர்க்கையும் நடக்காது, அதே சமயத்தில் நம்ம எண்ணெயும் கரையாது. அதே மாதிரி வேரில் குடுக்கையிலையும் அந்த எண்ணெய் மஞ்சளாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிக்கு பாதிப்பு, மண்புழுவுக்கு பாதிப்பு, மண் வந்து மூச்சு விட முடியாது. அந்த ஒரு கா காத்தோட்டம், அதாவது ஆக்சிஜன் மேலே மண்ணுக்குள்ளே போக முடியாத அளவுக்கு ஒரு இறுகின தன்மையை கொடுத்துருது. இதையெல்லாம் நான் பார்த்துட்டு தான் எண்ணெயை கரைக்கணும் அப்படின்ட்டு ரெண்டு மூணு வகையான லிக்யூடு, அது மிக்சிங் ஏஜெண்ட்டு, அது இதுன்னு ஏதோ ஏதோ சொன்னாங்க. அதையெல்லாம் மாற்றிட்டு இப்போ இந்த எண்ணெய் கரைப்பான்னு இப்போ நம்ம நண்பர்கிட்ட இதை வாங்கி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் கரைக்கும் போது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்களே பார்ப்பீங்க எவ்வளோ பால் மாதிரி மாறுதுன்னு பாருங்கள். நம்ம எதை செஞ்சாலும் அதை திருப்தியாக செய்கிறது கரெக்டானு செஞ்சோம்னா மட்டும்தான் நமக்கு அதில் பலன் கிடைக்கும். இல்லை நான் எண்ணெய் கரைசல் கொடுத்துங்க எனக்கு ரிசல்ட்டு வரல, இல்லை அவங்க சொன்னாங்க இதை கரைச்சா இதில் வந்து கரையுதுன்னு, அந்த பேச்சுக்கே அதில் யார் என்ன சொன்னாலும் நீங்கள் கொஞ்சம் வாங்கி செஞ்சு பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி விவசாயிகளை வந்து எல்லாத்துலேயும் அடிமட்ட ரேட்டில் வச்சுக்கிறதே விவசாயிகள் தான். விவசாயி விற்கக்கூடிய பொருளுக்கு விலை இல்லை, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் விவசாயிகள் தான் பாதிக்கப்படுறாங்க. அதனால் நம்ம செலவை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாம் இந்த எண்ணெய் கரைசலை வந்து அதிகமாக நம்ம பயன்படுத்தலை. இன்றைக்கி மக்கள் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு மூணு மாதத்தளவில் அதிகமான எண்ணெய் கரைசலை பற்றி நிறைய எங்கிட்டயே கேட்குறீங்க. அதுக்காகத்தான் இந்த வீடியோ. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இவ்வளோ பேரில் வச்சுக்கிறேன் பார்த்தீங்களா, இது செலவில்லாத விவசாயம். நம்ம நாட்டு மாட்டு சாணத்திலேயே பாக்டீரியாவை பிரித்து எடுத்து ஒவ்வொரு தடவை நம்ம சாணத்தை போய் திரும்ப திரும்ப எடுத்துக்கிட்டு வந்து ஜீவாமிர்தம் பஞ்சகாவியா செஞ்சு என்னால் கொடுக்க முடியல. அதனால் எனக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜீவாமிர்தம் பஞ்சகாவியாவுக்கு மாற்றாக நம்ம நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து பாக்டீரியாவை பிரித்து எடுத்து சாணத்துக்கு பதிலாக ஒவ்வொரு தடவையும் சர்க்கரையை போட்டு நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அது கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா மண்ணும் பொது பொதுன்னு ஆகுது, மண்ணில் உள்ள சத்து செடிக்கு கிடைக்கிது, செடிக்கு மெயினாக எதிர்ப்பு சக்தி கிடைக்கிது. சூரிய ஒளியில் உள்ள சத்து, மண்ணில் உள்ள சத்து அனைத்தையும் இந்த நம்ம சாணப்பாசி பாக்டீரியா தான் செடிகளுக்கு எடுத்து கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம நான் சாணப்பாசி கரைசலை வச்சு மீனமிலம் பத்து டு பதினஞ்சு நாளையிலேயே தயார் பண்ணலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு தயார் பண்ணுறதுக்கு போடும்போது நம்ம பேரலில் போடும்போது பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை மூணில் ஒரு பங்கு போட்டால் போது, ரெண்டு டு மூணு நாளிலேயே மீன் கழிவு நீங்கள் முழு மீன் போட்டாலும் கரைச்சி கொடுத்துட்டு இப்போ நம்ம இந்த சாணப்பாசி கரைசல். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பொட்டாஸ் உரக்கடைக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. வாழைப்பழத்தில் இருக்குது பொட்டாஸ், நம்ம தேங்காய் எண்ணெயில் இருக்குது பொட்டாஸ். இதை கொடுக்கும்போது பொட்டாஸ் சத்து கிடச்சிக்குது. என்பிகே நம்ம அனைத்து விதமான புண்ணாக்கியும் நம்ம இந்த சாணப்பாசி கரைசலை போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம்னா ஒரே வாரத்தில் தயாராகிடுது, கொடுத்துட்றோம். அடுத்தது பூச்சி விரட்டி இலைதழைகளை போட்டு கொடுத்துட்றோம். நுண்ணூட்டம் அதே இலைதழைகள் போட்டு கொடுத்துட்றோம். எல்லாமே நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பொருள்களை வச்சே செஞ்சுக்கிறோம். இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் அதிகமாக சத்து தேவை அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த எண்ணெய் கரைசலை பயன்படுத்துகிறோம். இருந்தாலும் நாட்டு மாடு இல்லை, என்னால் விவசாயம் பண்ண முடியல அப்படிங்கிற பிரச்சனை இல்லை. இந்த சாணப்பாசி கரைசல் ஒரு லிட்டர் இருந்துச்சுன்னா இரநூறு லிட்டராக மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அந்த இரநூறு லிட்டரில் அஞ்சு லிட்டர் மிச்சம் வச்சுக்கிட்டு நூற்றி தொண்ணூறு லிட்டர் அல்லது தொண்ணூத்தஞ்சு லிட்டர் ஒரு ஏக்கருக்கு கொடுக்கலாம். அந்த அஞ்சு லிட்டரில் மீண்டும் சாணத்துக்கு பதிலாக சர்க்கரையை போட்டு மறுபடியும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஒவ்வொரு தடவை இந்த மாதிரி மல்டிப்ளை பண்ணுறதுனால மட்டும்தான் நமக்கு செலவு குறையும். இன்றைக்கி எந்த பொருளும் விலை விற்கல அப்படிங்கிறத நானும் யோசித்தேன். அது விலை விற்கல அப்படிங்கிற இடுபொருள் செலவை குறைக்கணும்னு நம்மளுடைய தேடுதலில் தான் ஒன்று ஒன்றையும் நம்ம கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி நம்ம லோகு இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனலில் போடுறோம். ஏன்னா இன்றைக்கி இந்த விவசாயிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க, உடனே தெரிஞ்சுக்கணும், உடனே செய்யணும். அதை வந்து ட்ரையல் பார்க்குற அளவுக்கு கூட இன்றைக்கி விவசாயிகளுக்கு நேரம் இல்லை சில விவசாயிகளுக்கு. அதனால் என்னன்னா நம்ம இந்த சாணப்பாசி கரைசலை பயன்படுத்தும் போது செலவு கிடையாது, மண் வளமாக மாறியது, ஈஸியாக போயிடும். அது மண்ணில் உள்ள சத்தை எடுத்து கொடுத்துருப்போம். இந்த எண்ணெய் கரைசலை மண்ணில் கொடுத்தாலும் அதை எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வேணும். அதற்காகத்தான் நம்ம இந்த சாணப்பாசி கரைசல் ஃபஸ்ட்டு இரநூறு லிட்டரில் பேரலில் போட்டு பண்ணிக்கிட்டு இருந்தோம். ரிசல்ட் வர முடி பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கெல்லாம் ஆயிரம் லிட்டரில் போட்டு கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு ரிசல்ட் நல்லா இருக்குது. நம்ம லோக இயற்கை விவசாயிங்கிற யூடியூப் சேனலில் குச்சிக்கிழங்கு பிடுங்கிறது, மல்லிகைப்பூ, ரோஸு, சம்மங்கி எல்லா வீடியோவும் போட்டிருப்போம். எல்லாம் செலவில்லாமல் நம்ம இதை வச்சு செய்கிறது தான். இப்போ இந்த சாணப்பாசி கரைசல் எப்படி தயாரிக்கிறது நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து அப்படிங்கிற வீடியோவும் லோக இயற்கை விவசாயிங்கிற யூடியூப் சேனலில் என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன். முடியாதவங்களுக்கு தாய் தரவும் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் ஒன்ஸ் வாங்கிட்டீங்கன்னா அதை வச்சே மல்டிப்ளை பண்ணிக்கலாம். இல்லை அது எப்படி தயாரிக்கணும் முழுசாக தெரியணும் அப்படிங்கிறீங்க, நம்ம இடத்த வந்து பார்த்துட்டு நம்ம மண்ணை எல்லாம் பார்த்துட்டு நம்ம செடிகள் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு பயிற்சியும் கொடுக்குறோம். அது வந்து ஒரு விவசாயிக்கு நம்ம பயிற்சி கட்டணமாக நம்ம ஐநூறுரூபா வாங்குறோம். இங்கே காட்டுப்பா.
இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம மல்லிகைப்பூ செடி காட்டுக்கு புங்கெண்ணையும் இழுப்பெண்ணையும் கொடுக்குறோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஏன்னா இதுக்கு முன்னாடி தேங்காய் கொடுத்த வீடியோ போட்டிருக்கேன், கடலெண்ணெய் கொடுத்த வீடியோ போட்டிருக்கேன், பருத்தி எண்ணெய், நல்லெண்ணெய் எல்லா வீடியோவும் போட்டாச்சு. இப்போ பூ வந்துருச்சு. அதனால் நம்ம வேருக்கு இதை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்ப்பு சக்தியாகவும் இருக்குது, மண்ணுக்கு வந்து நல்ல பொது எதிர்ப்பு தன்மை இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியும் கூட. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் ஒவ்வொரு எண்ணெயை ஒன்று ஒன்று அல்லது ரெண்டு எண்ணெய் தான் நம்ம கலக்குவோம். அதிகமான எண்ணெயை கலக்கிறது இல்லை. ஏன்னா நமக்கு இப்போ எந்த சத்து தேவைங்கிறது அந்த சத்து உண்டுனா கொடுக்கும்போது அந்த சத்தை எடுத்துக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இது வந்து புங்கெண்ணெய். இப்போ இந்த புங்கெண்ணெய் எவ்வளோ கெட்டியாக இருக்குது. இது வரைக்கும் நம்ம ஸ்ப்ரேவும் நான் பண்ணுவேன், போன டைம் தான் ஸ்ப்ரே பண்ணேன். இப்போ வந்து வேரில் கொடுக்கறதுக்காக புங்கெண்ணெயை வந்து இப்போ நம்ம கலக்கிறோம். இந்த மாதிரி கலக்கி கொடுக்கறதுனால மட்டும்தான் நம்ம உரக்கடைக்கே போக தேவையில்லை. இன்றைக்கி உரம் போட்டால் என்ன ரிசல்ட்டோ அதை விட ஒரு பங்கு நம்ம சேர்த்தியே எடுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இழுப்பெண்ணெய். இப்போ இந்த ரெண்டு எண்ணெயுமே ரொம்ப திக்னஸான எண்ணெய். அதனால் நம்ம லிக்யூட் இருக்குது பார்த்திங்களா, எண்ணெய் கரைப்பான். அது வந்து நம்ம பத்து ஒரு லிட்ரு எண்ணெய்க்கு நூறு மில்லி போட்டு கரைப்போம். இப்போ ரெண்டு லிட்ரு எண்ணெயை ஊற்றுறோம், இரநூறு மில்லி தெரியுதாப்பா உள்ள பார். ரெண் இரநூறு லிட்டருக்கு ரெண்டு இப்போ ரெண்டு லிட்டருக்கு இரநூறு எம்எல் இரநூறு எம்எல் போட்டு நம்ம கரைக்க போகிறோம். இந்த ஒரு நிமிஷம் அங்கே இது மூடி இருக்குது பாரு. இதுதாங்க இப்போ நம்ம எண்ணெயை வந்து தண்ணியாக தண்ணியில் கரைக்கக்கூடிய லிக்யூடு. இது வந்து இப்போ இரநூறு எம்எல் ஊற்றுது. இது வந்து ஒன்று இருபத்தஞ்சு, ரெண்டு ஐம்பது, எழுபத்தி அஞ்சு, இதோட நூறு மில்லி. ஏன் நம்ம இதை ஊற்றுறோம் அப்படின்னம்னா இது மட்டும்தான் பால் மாதிரி மாறுது. இது வரைக்கும் நானும் எத்தனையோ வகை லிக்யூடை பார்த்துட்டா எதுவுமே எண்ணெயை பால் மாதிரி மாற்றலை. இது ஒன்று தான் எண்ணெயை பால் மாதிரி மாற்றுது. ஏன்னா திக்னஸ் அதிகம் ஆக ஆக நம்ம ஒரு பத்து மில்லி இருபது மில்லி சேர்த்தி போட்டுக்கலாம், ஒன்றும் தவறில்லை. ஏன்னா சேர்த்தி போட்டு எந்த அளவுக்கு கரையுதோ அந்த அளவுக்கு தான் நமக்கு ரிசல்ட்டு. இப்போ இதில் இரநூறு எம்எல், ஒரு அஞ்சு எம்எல் பத்து எம்எல் எச்சாவே இருக்குது. இப்போ இதில் இரநூறு எம்எல் நம்ம கலக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம்னா இதை வந்து தண்ணியில் கலக்க போகிறோம். கலக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதை காட்டுப்போம். இந்த மாதிரி எந்த அளவுக்கு நம்ம சுத்தறோமோ, எவ்வளோ பெரிய பாத்திரத்தில் போட்டாலும் இந்த மாதிரி நல்லா கலக்கணும். இந்த மாதிரி கலக்கினால் மட்டுமே தான் எண்ணெயும் அந்த லிக்யூடும் கரையும். எக்காரணத்தை கொண்டு எண்ணெய் மஞ்சளாக மேலே வரக்கூடாது. இதுவும் நம்ம இயற்கை கரைப்பான் தான், எண்ணெய் கரைப்பான் இயற்கை தான். ஒரு இயற்கை ஆர்வலர் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, எண்ணெய் இந்த மாதிரி பால் மாதிரி மாறணுங்க.
மஞ்சளாக இருக்குது. அப்படியே நமக்கு வர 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 வெள்ளையாக மாறணும். மாறினால் மட்டுமே தான் நமக்கு அந்த அளவுக்கு அந்த ரிசல்ட்டை கொடுக்கும். ஏன்னா இது மண்ணில் போய் மண்ணை வந்து எந்த விதத்துலையும் பாதிக்கக்கூடாது. இருங்க, அடுத்ததில் மாற்றுவோம். அப்படியே சைடில் பாருங்க, இந்த அளவுக்கு பால் மாதிரி மாறணும். மாறினால் மட்டுமே தான் நமக்கு வந்து செடிக்கு தேவையான அனைத்து விதமான சத்துமே கிடைக்கும். இல்லை அப்படின்னம்னா அது வந்து மண்ணையும் கெடுக்கு. நமக்கு காசு போட்டு இன்னைக்கு எண்ணெய் கொஞ்சம் காசு தான் விற்கிது, எண்ணெயும் வாங்குறோம். இது முக்கால்வாசி நம்ம சொந்த எண்ணெயாக இருந்துட்டா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எல்லாமே இங்கே லோக்கல்லையே கிடைக்கும். முடியாததுக்கு இந்த புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், வேப்பெண்ணெய் இந்த மாதிரி எண்ணெய் தான் நம்ம வாங்குறோம். எல்லாமே நம்ம சொந்த எண்ணெய் அப்படிங்கிறதுனால இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவு இருக்காது. நான் செலவை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சாணப்பாசியை சரிதா பாருங்க எந்த அளவுக்கு பாலாட்டம் மாறுது, தண்ணி எந்த அளவுக்கு வெள்ளையா வருதுங்கிறதுக்காக தான் நம்ம இப்படி காட்டுறோம். இந்த மாதிரி கரைச்சிக்கங்க. நீங்க எதை கொடுத்தாலும் சரி, முதல்ல எண்ணெயை வந்து தெளிவாக கரைச்சிக்கணும். பால் மாதிரி மாறினால் மட்டுமே தான் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். இல்லைன்னா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எண்ணெயை வாங்கி கரைச்சி அது காட்டுக்கு கொடுத்து மண்ணுக்கும் கெடுதல். அப்படின்னு பாருங்க. ஃபஸ்ட்டு இதாங்க நம்ம சொல்லக்கூடிய அந்த சாணப்பாசி கரைசல் இரநூறு லிட்டர் பாட்டில் போட்டிருக்கிறோம். இதை வந்து நம்ம இப்போ காட்டுக்கு தான் கொடுக்க போகிறோம். இதை இதை கொடுத்துட்டு பின்னாடியே கொடுத்துருவோம். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய இதெல்லாம் எடுத்து நம்மளுக்கு மண்ணில் இருக்கக்கூடிய சத்தையெல்லாம் எடுத்து செடிக்கு கொடுக்கறதே வந்து நுண்ணுயிரி தான். என்னதான் எண்ணெய் கரைசல் கொடுத்தாலும் எண்ணெய்ங்கிறது ஒரு சத்து தான், அது இயற்கையான இடுபொருள் தான். இருந்தாலும் நுண்ணுயிரி மாதிரி கிடையாது போனதே வேலை செய்யறதுக்கு. இது மண்ணில் இருக்கு, நம்ம நுண்ணுயிரி தான் போய் அதை சிதைச்சு இதில் உள்ள சத்தையெல்லாம் எடுத்து செடிகளுக்கு கொடுக்கும். இந்த மாதிரி வெள்ளையாக மாறணும். மாறினால் மட்டுமே தான் நம்மளுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ வந்து இதை வந்து நம்ம மல்லிகைப்பூ செடி காட்டுக்கு ஐம்பது சென்ட்டுக்கு கொடுக்க போகிறோம். ஐம்பது சென்ட்டுக்கு ரெண்டு லிட்டர் எண்ணெய், அதாவது ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் நாலு லிட்டரு, சில பேர் பத்து வரைக்கும் கூட கொடுக்குறாங்க. இருந்தாலும் நம்ம செலவை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது நாலு லிட்டர் கொடுத்துட்டு மீதி வந்து நம்ம சாணப்பாசி கரைசல், வாழைப்பழ கரைசல், மீன் அமிலம் இதை கொடுக்கும்போது நம்மளுக்கு காட்டுக்கு மண்ணுக்கு தேவையான சத்து வந்துடுது, செடிக்கு தேவையான சத்து வந்துடுது. உங்க எண்ணெய் இழுப்புன்னா இந்த அளவுக்கு கரையிறதே பெரிய விஷயம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நல்லா கரைக்கும் போது இந்த மாதிரி வெள்ளையாவே வராது.